வணக்கம், என் பேர் வந்து முத்துராஜா. நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். போன மாதம் என் சொந்த ஊருக்கு போயிருக்கும்போது பாஸ்போர்ட் எங்களுக்கு ரூபாய் 3000 லஞ்சம் கேட்டு காவலர் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணாங்க. நான் அவங்ககிட்ட வக்கீல் சொன்ன அப்புறமா என் ப்ரொஃபஷனலை பற்றி ரொம்ப கேவலமாக பேசி என்னை அடித்து, உங்கள் ஊரில் இதுக்கு முன்னாடி பல வக்கீலை நாங்கள் அடிச்சிருக்கோம், போய் கேட்டு பாருலாம் சொல்லி ரொம்ப மனித மீறும் செயலில் ஈடுபட்டு வந்தாங்க. நான் அவங்க மேலே வந்து புகார் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்காமல் இருக்காங்க. நான் புகார் கொடுத்ததில் உண்மைத்தன்மை இருக்குன்ட்டு அந்த ஏஎஸ்பியும் என் மாவட்ட கண்காணிப்பும் தெரிஞ்சிருக்கு. அதனால் ஏஎஸ்பி வந்து என்னை கூப்பிட்டு வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி பேசாமல் ஒரு ரவுடி மாதிரி பேசி ரொம்ப மன உளைச்சலுக்கு என்னை ஆளாக்கி விட்டுட்டாரு. அவர்கிட்ட வந்து எல்லா சிசிடிவி கேமராவையும் அவர் பார்க்குறாரு ஏஎஸ்பி ஸ்டாலின் அவங்க. ஆனால் அதில் எதுவுமே நடக்காத மாதிரி சொல்லி இதில் தப்பு நடந்திருக்கு, ஆனால் நாங்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களுக்கு வேணால் நீங்கள் கோர்ட்டில் போய் பாருங்கன்னாங்க. நான் அதுக்கடுத்து நான் கோர்ட்டில் போய்ட்டு இது எல்லாத்தையுமே வந்து ஜேஎம் கோர்ட்டில் மென்ஷன் பண்ணேன். மென்ஷன் பண்ண அப்புறம் உடனே அதுக்கு அடுத்த நாள் 2 மணி நேரத்தில் வந்து என்னை கூப்பிட்டு சிஎஸ்ஆர் காப்பி போட்டு என்கிட்ட வந்து போலீஸ் கொடுக்குறாங்க. போலீஸ் கொடுத்த அப்புறமும் என்கிட்ட வந்து எஃப்ஐஆர் போகிறேன் அது போகிறேன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப வந்து இழுத்து அடிச்சிட்டு இருந்தாங்க. நான் அப்புறம் வந்து 30ஆம் தேதி எனக்கு சம்மன் கொடுத்து நைட்டு 8:30 மணிக்கு ரவீந்தர்னு இதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து விசாரணைக்கு போட்டிருந்தாங்க. அவர் என்னை கூப்பிட்டு காவல்துறையில் வந்து உங்களுக்கு ஐஜிலேருந்து கமிஷனர் வரைக்கும் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, தப்பு வந்து அவங்க பண்ணியிருக்காங்க தெரியுது, ஆனால் வந்து நாங்கள் எஃப்ஐஆர் போட மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாரு. அது இல்லாமல் இந்த லஞ்சம் வாங்குறத வந்து அவர் வந்து பெருமையாக சொல்லிக்கிறாரு. அன்பளிப்பு இப்போ என்னோட பிரச்சனைக்கு வந்ததுக்கே 7000 ரூபா செலவாச்சான் அவருக்கு பெட்ரோல் டீசல் போட்டு, அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் தரமாட்டிதான் தமிழக அரசு, அதனால வந்து மக்கள்கிட்ட வந்து காசு வாங்கி தான் பண்ணுவோன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட காவலர் எல்லாரையுமே இந்த மொத்த முட்டை தமிழக போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே காப்பாற்றுற செயலோடயே தான் ஈடுபட்டு வருது. இப்போ இந்த கொடூர செயல் வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை, தமிழகத்தில் வந்து பல வருடங்களாக இப்போ நடந்து இதே ஒரு